ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். வறுமையும் வாழ்க்கையும், வறுமையிலிருந்து விடுபடுவதற்கான பரிகாரங்கள் என்ன? இந்த வறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு மனிதனை கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய விஷயம், ஒரு எளிமையா கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய விஷயம் கிடைச்சா சந்தோஷமா இருக்கும். லைஃப்ல நம்ம எல்லாரும் கேட்கறதா தானே, சார் நான் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, அதற்கான விஷயங்கள் இருக்கா, அதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? நீ கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்புக்கான பரிகாரம் என்ன? இப்போ இங்கே ஒரு மனிதனை கடங்காரனாக்குவது, ஏழையாக்குவது, கஷ்டப்படுத்த வை பண்றது, இதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஜாதகத்துல லக்னாதிபதி ஆறுல இருக்கிறது, தனாதிபதி ஆறுல போய் மாட்டிக்கிறது. அப்ப தனத்தை தரக்கூடிய கிரகம் கடன்காரன் வீட்டுல போய் மாட்டிக்குது, லக்னாதிபதியும் ஆறாம் இடத்துல போய் மாட்டிக்கிறாரு. அப்ப நம்ம நோய் எதிரி கடன்ல சிக்கல்ல மாட்டுறோம் இல்லையா? அப்ப இதுல இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு எங்கே இருக்கு? பூபதி, விஜய் பூபதி, வணக்கம் ஐயா. இதுல இதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு எங்க இருக்கு? நம்ம ஜாதகத்துல வறுமையும் கஷ்டமும் ஒளிந்தா நம்ம பணக்காரன், கோடீஸ்வரன். இப்ப கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இந்த வறுமை கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நம்ம பார்த்தோம்னா ஜாதகத்துல கர்மாவை நிர்ணயிக்கக்கூடிய சனி பகவான். தொழிலுக்கு காரகன் அவர் தான். குரு தடுத்தால் சனி தடுப்பார், சனி கொடுத்தால் யார் தடுப்பார்னு கேட்பாங்க. பூர்வீக கர்மாவை அது வாக்கு முறையாக, செய்வனை முறையாக, தோஷங்கள் முறையாக கொண்டு வருவதும் ராகு தான். ஒரு மனிதனை பிரம்மாண்டமாக கொண்டு வருவதும் ராகு தான். அதற்கு துணையாக இருப்பதும் சனி தான். இந்த சனீஸ்வர பகவான் வாழ்க்கையில நம்மளை ஒரு பெரிய முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகணும்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மந்த நிலைகளை குறைக்கணும். மந்தம்னா என்ன? அந்த வீட்டில் எதுவுமே செயல்படாது, எவனுமே சொல்றதை கேட்க மாட்டான். பெத்த பிள்ளையிலேருந்து புருஷன்ல இருந்து பொண்டாட்டில இருந்து அந்த வீட்டில் குடும்பத்தில் இருக்கிற எவனுமே ஏட்டிக்கு போட்டியா பேசுறான் சார். சரி, அதை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை நாம் செய்கிற போது அதை செயல்படுத்த முடியலை, செயல்பாடு நடக்கலை, கடுமையா இருக்கு. அடுத்த கட்டத்தை நோக்கி நாம நகர்த்த முடியலை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடும் அங்கே இருக்கு. அப்ப இவங்க என்ன செய்யலாம்? அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மந்த நிலையை முத போக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம்? சனிக்கிழமை சனி ஓரையில ஒரு இரும்பு சட்டியை வாங்கி அதுல நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய் நூறு நூறு மில்லியை ஊற்றுங்க.
கருப்பு சிகப்பு வெள்ளை நூலில் திரி போடுங்க. அல்லது பஞ்சு திரியை திரித்து அதில் கருப்பு சிகப்பு நூலை சுற்றிக்கோங்க. ஒரு இரும்பு சட்டியில் இதை பண்ணுங்க. ஏன்னா இரும்பு விளக்கு கிடைக்கிறது கஷ்டம். இரும்பு சட்டி இரும்பு கடைகளில் கிடைக்கும். அதுக்குள்ளே இதை போட்டு போடலாம். இந்த விளக்கே தெரியுங்க இல்லையா, சனிக்கிழமை சனி ஓரில் காலையில் வீட்டில் இருக்கிற எல்லா தலையும் சுற்றிக்கோங்க. வீட்டு வாசலை சுற்றிக்கோங்க. உங்களால் முடிந்தால் வீட்டையே மூணு தடவை சுத்த முடிஞ்சால் சுற்றலாம். சுற்றிட்டு வீட்டுக்குள்ளேயே மேற்கு பக்கத்தில் வச்சுருங்க. அன்றைய தினம் அந்த வீட்டில் அது ஃபுல்லாக எரியட்டும். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை, சோம்பலை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை, பாசிட்டிவ் இல்லாத நெகட்டிவான விஷயங்களை எல்லாம் அது ஈர்த்து கொள்ளும். அது அன்னைக்கு பகல் முழுவதும் எரியட்டும். அஞ்சரை மணிக்கு மேலே அந்த விளக்கு அணைச்சி அப்படியே தூக்கி கொண்டு போய் ஏதாவது கோவில், அதை எங்கனையாவது ஒரு இடத்துல குளம் இருக்கு இல்லையா, அந்த குளத்துல போட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் மறையும். இந்த சனியால் வரக்கூடிய கெடுபலன், செய்வழி தோஷத்தால் வரக்கூடிய கெடுபலன், வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சாபங்களால் வரக்கூடிய கெடுபலன் குறையும். இதை மூணு சனிக்கிழமை செஞ்சா இன்னும் பெட்டரா இருக்கும். சரி, இதை செய்த பிறகு ஒரு மாற்றம் ஏற்படும். மாற்றம் ஏற்பட்டுச்சா? இதற்கப்புறம் குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சு அந்த தெய்வத்துக்கு படையல் போட்டு வழிபாடு பண்ணிட்டு அங்கேருந்து எலுமிச்சம்பழம் விபூதியை எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சு வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு மணிக்குள்ள இந்த வழிபாடை ஆரம்பிங்க. வீட்டினுடைய வாசல்ல விளக்கேற்றி, மகாலட்சுமி தாயே குல தெய்வமே எங்கள் வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வச்சு வாங்க, எங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை தாங்க. குலதெய்வமே மகாலட்சுமியே எங்கள் வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வாங்க, கோடீஸ்வர யோகத்தை தாங்க. இதை சொல்லிகிட்டே இருங்க. ரெண்டு தடவை மூணு தடவை சொல்லிகிட்டே இருங்க. வீட்டில் நம்முடைய பூஜை ரூமில் ஒரு பித்தளை தாம்பத்தில் தாம்பாளத்தில் பச்சரிசி மஞ்சளை கலந்து வச்சு அதுக்கு மேலே தேங்காயை குத்தலாக வச்சு சந்தனக்குங்குமம் பொட்டு வச்சு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் விளக்கேற்றுங்க. மந்த நிலை மாறும்.
நம்ம வீட்டில் செல்வமும் செல்வாக்கும் பெருகும். எத்தனை பேர் இதை செய்ய போறீங்க? செய்தவர்களுக்கு கிடைக்கும். செய்ய முடியாதவங்களை பற்றி நம்ம பேச முடியாது. இன்னும் அவர்களுக்கு கர்மா தொடர்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதை செய்து கொண்டே போக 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 அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா சொல்றதை கேட்பாரு, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சொல்றதை கேட்பாங்க, அந்த வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சுபிட்சமா, அன்பா, அருமையா, சிரிப்பலைகளோடு இருக்கும். அந்த வீட்டில் சிரிப்பு சத்தம் கேட்கும். இது நான் சொல்லக்கூடிய இந்த பரிகார முறைகள் என்பது சாதாரணமாக தெரியலாம். செய்தவர்களுக்கு எத்தனை ஆயிரம் பேர்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது என்பது செய்தவர்களை கேட்டால் தான் தெரியும். நானும் நீங்கள் பேசிட்டா கூட அது தெரியுமா அப்படின்னா தெரியாது. சரி, இந்த விஷயங்களுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கா? இருக்குங்க. காலத்தின் கட்டாயத்தால் பொருளாதாரத்தால் பாதிக்கப்பட்டவங்க, சாபதோஷத்தால் பொருளாதாரத்தால் பாதிக்கப்பட்டவங்க, குடும்பத்துல கணவன் பேச்ச மனைவி கேட்கல, மனைவி பேச்ச குழந்தை கேட்கல, யாருமே கேட்கலன்னு நினைச்சு வருத்தப்பட்டவங்க, செய்த பிறகு சார் என் வீடு நல்லா இருக்கு சார், எப்ப பார்த்தாலும் ஒரு சோகமயமா மந்தமா இருந்தது, இன்னைக்கு சுறுசுறுப்பா எல்லாரும் வேலை பார்க்குறோம், வீடுவே ஒளிமயமா இருக்கே, பொருளாதார வளர்ச்சி கூடிருச்சு, குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். சார் ஏதாவது ஒரு நெகட்டிவா அதை பாசிட்டிவா மாற்றக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா இருக்கும். அதை செய்யறதுல நமக்கு தடுமாற்றம் இருக்கும். இந்த தடுமாற்றம் நம்மளை பெரிய அளவில் வளர்த்துறாது. நம்முடைய செய்கைகள் தான் நம்மளை மாற்றும். ஒரு இடம், நாம் இருக்கக்கூடிய இடம் ஒரு சரியான இடமாக, நம்மை வளர்க்கக்கூடிய இடமாக, வாழ்த்தக்கூடிய இடமாக நாம் வசிக்கக்கூடிய இடம் அமைந்து விட்டா அது எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு சுபிட்சமான வாழ்க்கை. ஜாதகத்துல ஏதோ தசாபுத்திகள் சரியில்லை, ஜாதகத்துல ஏதோ நடக்கக்கூடிய விஷயங்கள் சரியில்லை, நெகட்டிவா இருக்கு. அந்த நெகட்டிவா பாசிட்டிவா மாற்றக்கூடியது, அந்த வைப்ரேஷன் பவரை கொண்டு வரக்கூடியது நம்ம கையில் தான் இருக்கு. ஆலயங்களுக்கு எதுக்கு போகிறோம்? கோவில்களுக்கு எதுக்கு போகிறோம்? கோவிலில் போய் சாமி கும்பிட்டா மனசு ஆறுதலாக இருக்கு. ஏன்? அந்த இடத்துல பூஜைகள் நடத்தப்படுகிறது, அந்த இடத்துல தெய்வ வழிபாடுகள் நடத்தப்படுகிறது, அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரக்கூடிய அமைப்புகளை இங்கே உருவாக்குறாங்க. அந்த அமைப்பு நம்ம கோயிலுக்கு போனோம்னு கிடைக்குது, வீட்டுக்கு வந்தோம்னு மாறுதே. ஏன்? வீட்டில் அந்த வைப்ரேஷனை உருவாக்குங்க. வீட்டில் மந்தமான நிலையை எடுத்து வீசுங்க. நல்ல ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துங்க. கண்டிப்பாக நம்ம வீட்லையும் தெய்வ கடாசம் நிறைந்திருக்கும். அங்கே இருக்கக்கூடியவர்களுடைய மனசும் ஆறுதலாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இதை செய்ய நம்ம தயங்குறோம்.
அதனால போராடுறோம். போராட்ட வாழ்க்கை என்பது எல்லா ராசி நட்சத்திரங்களுக்கும் உண்டு. அதில் வென்றெடுப்பதற்கு, பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வருவதற்கு நம்மக்கிட்ட சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை தான் கொண்டு வரணும். அப்போ குலதெய்வத்தினுடைய அருள் வீட்டுக்குள்ள வந்துடும். இந்த வீட்டில் ஒரு சுபிட்சமான நிலை ஏற்பட்டுரும். கடன் தீர்ந்து நோய் தீர்ந்து கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். எத்தனை பேர் இந்த பரிகாரத்தை பண்ண போறீங்க? பண்றவருக்கு எனக்கு வாழ்த்துக்கள். பண்ணக்கூடியவர்களை இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாரும் பண்ணணும் இந்த பரிகாரத்தை. இது சிம்பிளான பரிகாரம், எளிமையான பரிகாரம், பெரிய காசு பணம்லாம் கிடையாது. பண்ணி பாருங்க, வாழ்க்கை இனிக்கும், பொருளாதாரம் கூடும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைத்து இருக்கும். நீங்க எந்த ராசி நட்சத்திரமா இருந்தாலும் இருக்கட்டும், வாழ்க்கையே போராட்டமா இருக்கே, அந்த போராட்டத்திலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த பரிகாரம் தொடர்ந்து வரும், பார்க்கலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் இல்லாதவங்க ப சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.